ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 07.02.2024 புதன்கிழமை அன்று உடல் ஊனமுற்றோருக்கான செயின்ட் அன்னி இல்லம் மற்றும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான செயின்ட் அன்னி சாதாரண இல்லம் ஆனையர்குளம் திருநெல்வேலி பகுதியில் இரவு 8 மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், சட்னி, கேசரி, பூரி, கிழங்கு ஆகியவை சுமார் 70 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு உத்தண்ட சிவராமன், பெங்களூர் அவர்களின் அம்மா திருமதி சிவஞானம் நினைவு நாள் முன்னிட்டு இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.